வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 30. ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து 10 நாட்களுக்கு முன்பு. ஏய், எதற்காயடா அவன் சென்றான்? இப்பொழுது அவர்களிடம் மாட்டிக்கொண்டான் பார். அவன் செலுத்தும் குதிரையின் வேகத்திற்கு யாரும் ஈடு கொடுக்க மாட்டார்கள். அவன் வேகமாக சென்று விடுவான். அவனுடைய குதிரையும் வேகமாக செல்லக்கூடிய திறன் பெற்றவை. இருந்தாலும் அவன் யார் என்று அவர்கள் கண்டிருப்பார்கள். இருக்கட்டும். இப்போது நாம் எதற்காக வந்தோம்? என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறோம்? எதற்காக வந்தோமோ அதற்கான வேலைதான் நடந்து கொண்டிருக்கிறது. வசனமெல்லாம் வேண்டாம். இந்த ஆதித்த கரிகாலனை கொல்வது நமது திட்டம். ஆனால் எனது திட்டத்திற்கு சிறிதும் ஒத்து வராமல் அவன் ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஆதித்த கரிகாலனுக்கு முன்பு அவன் என் கையில் கொல்லப்படுவான். பார்த்துக்கொள். விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். அவன் வேகமாக சென்று விடுவான். அப்படியே ஆயினும் அவர்கள் அவனை பிடித்து விட்டாலும் நம்மை பற்றி எதுவும் கூற மாட்டார்கள். நிறுத்து உன் பேச்சை. அவன் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள். ஆனால் நாம் அவ்வாறு கிடையாது. நாம் யார்? நாம் யார்? இந்த உலகையே ஆள பிறந்த ராஷ்டிரகூடர்கள். நான் அப்போதே கூறினேன், பாண்டியர்களிடம் கைகோர்த்து இந்த சோழ தேசத்தை அழித்தொழிப்போம் என்று கூறினேன். ஆனால் நீங்கள் தான் கேட்கவில்லை. நிறுத்தடா. பாண்டியர்களுடன் கைகோர்த்தென்றால் எப்படி கைகோர்ப்பார்? அவர்கள் எந்த திசையில் இருக்கிறார்கள்? நாம் எந்த திசையில் இருக்கிறோம்? ஆனால் வீழ்ந்தோம். இந்த ராஷ்டிரகூடர்கள் வீழ்ந்தோம். அது அந்த ஆதித்த கரிகாலனால் வீழ்ந்தோம். ஆனால் எப்படை கண்டாலும் நாம் எவ்வாறு போர் செய்வோம்? ஆனால் இப்போது எவனோ ஒருவனின் பேச்சை கேட்டு அந்த பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகளுடன் சேர்ந்து நாம் இந்த ஆதித்த கரிகாலனை கொல்ல துணிந்திருக்கிறோம். இது கோழைத்தனம் அல்லவா? நிறுத்துங்கள். எது கோழைத்தனம்? நமது அரசனை வஞ்சக முறையில் வெட்டி வீழ்த்தினானே அந்த ஆதித்த கரிகாலன், அது உமக்கு தெரியவில்லையா? அதை வஞ்சகம் என்று கூறாதே. அதை நான் அல்ல, அந்த வெட்டி வீழ்த்தினானே அவனிடம் போய் கேள், அது வஞ்சகமா இல்லையா என்று. வெட்டிய போது வீழ்ந்தானே அவனிடம் போய் கேள், அது வஞ்சகமா இல்லையா என்று. அவன் நேர்மையாகத்தான் நின்று போர் செய்தான். ஆனால் தங்களுக்குள் ஏற்பட்ட குழப்பங்கள் இன்று சதித்திட்டங்களை தீட்டி ஆதித்த கரிகாலனை கொலை செய்ய நம்மை தள்ளி கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. நிறுத்துங்கள். கூறுங்கள். என்ன இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்லை, இவனுடன் வந்தவன் அங்கு பல்லவரசர், ஆதித்த கரிகாலன் இப்படி அனைவரும் இருக்க அவர்களின் இடையே குதிரையை வேகமாக செலுத்தி கொண்டு சென்று விட்டான். அதுதான் சிறியதாக பேச்சுவார்த்தை போய் கொண்டுள்ளது. நடப்பது என்னவோ நடக்கட்டும், செல்லுங்கள். சரி, உத்தரவு தளபதியே. அனைவரும் கேளுங்கள். கூறுங்கள் தளபதியே. நாம் யார்? நாம் யார்? ராஷ்டிரகூடர்கள். நமது போர் படைகளைக் கண்டு அஞ்சியவர்கள் எத்தனை கூட்டம். ஆனால் நாம் இப்போது எங்கேயோ கண்மறைவாக இருந்து கொண்டு ஒருவனை கொல்ல சதித்திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள். அவர்கள்தான் நம்மை சந்தித்து இவ்வாறு இவ்வழியில் இழுத்துச் சென்று விட்டார்கள். ஆனால் இதுவும் எனக்கு சரி என்றுதான் படுகிறது. அந்த ஆதித்த கரிகாலனை கொல்ல நாம் இங்கு கைகோர்ப்போம், ஆதித்த கரிகாலனை கொன்று குவிப்போம் என்று அந்த தளபதி கூற, உத்தரவு படை தளபதியே என்று அங்கிருந்தவர்கள் கூற, செல்லுங்கள், ஆக வேண்டிய காரியங்களை பாருங்கள், வீணாக பேசிக்கொண்டு நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்காதீர்கள். புரிகிறதா? புரிகிறது அரசே, செல்லுங்கள். இப்போது அவர்கள் எங்கே? அவர்கள் குதிரையில் சென்றவனை பின்தொடர்ந்து வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படியா? ஆமாம் தளபதி. சரி, நாம் மீண்டும் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவியான ரவிதாசனை சந்திக்க வேண்டும். அப்படியென்றால் அவன் ரவிதாசனை தான் சந்திக்க சென்றிருப்பான். நேற்றே அவனிடம் கூறினேன், யாருக்கும் தெரியாமல் கண்மறைவாக சென்று ரவிதாசனை சந்தித்து விட்டு வா என்றேன். ஆனால் அவனோ என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறான். இருக்கட்டும், வரட்டும், நான் அவனிடம் பேசிக்கொள்கிறேன் என்று இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்க, அதை தூரத்தில் இருந்து ஒரு கிழவன் அதையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான். அந்த கிழவன் யார் என்று அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி ரொம்பவே சின்னதாக தான் இருந்திருக்கும். எனக்கு முக்கியமான வேலை இருந்ததால் என்னால் காணொலியை கரெக்டாக பண்ண முடியல. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 நாளாக. நாளையிலேருந்து கண்டினியூஸாக வீடியோ வரும். ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.